ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல், சமூகம் மற்றும் சர்வதேச திறனாய்வாளர், எழுத்தாளர் உங்கள் உமாபதி தமிழன் அவர்கள். வணக்கம். வணக்கம்
வணக்கம் ஜீவா. வணக்கம் ஜீவா.
இன்று மிகப்பெரிய ஒரு சர்வதேச அரசியல் மத்திய கிழக்கு நாடுகளில் ஏற்பட்டிருக்கிறது. ஈரான் அதிபர் பதவியேற்பு விழாவிற்கு வந்த ஹமாஸ் தலைவரை அவர் தங்கியிருந்த அறையை பார்த்து கரெக்டாக குண்டு போட்டு அவரை காலி செஞ்சிருக்கிறாங்க. இதை மொசாட் தான் செஞ்சது, இஸ்ரேல் தான் செஞ்சதுன்னு எல்லாருமே சொல்கிறாங்க. நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகையிலலாம் என்ன எழுதியிருக்காங்கன்னா, ஈரானில் இருந்த அதிகாரிகள் துணையுடன் மொசாட் பண்ணியிருக்கு. அதாவது இஸ்ரேலுடைய உளவுத்துறைக்கு வேலை பார்க்குற ஆள் ஈரானுடைய அதிகாரிகளாக இருக்கிறார்களேங்கிற அளவுக்கு போயிட்டு இருக்கு. இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? இந்த ஹமாஸ் தலைவர் படுகொலையை இஸ்ரேல், இது பெரிய போர் வெடிக்குங்கிறாங்க.
இதுதான் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து ரஷ்யாவே அதிர்ந்து போயிருக்கு. ரஷ்யா சொல்லி தான் ஈரான் வந்து, யோ உன் ஆளை முதல்ல கரெக்டாக பாரியா, இது இப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஈரானுக்குள்ளே கரெக்டாக ஒரு ரூமை மட்டும் ஒரு இது, அதாவது ஈரான் வந்து ஒரு இஸ்ரேலை எதிர்க்கக்கூடிய வகையில் பார்த்தீங்கன்னா, ஈரானை உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள், குறிப்பாக நீங்கள் வந்து அவர்கள் வந்து இப்போ இரண்டு பிரிவுகள் இருக்குல்ல இஸ்லாமியத்தில், சன்னி ஷியான்னு ரெண்டு மிகப்பெரிய பிரிவுகள் இருக்குது.
சன்னி ஷியா, சன்னி ஷியா.
அப்படி இருந்தால் கூட சன்னிகளாக இருந்தாலும் ஷியா முஸ்லீம்களாக இருந்தாலும் ஈரானை ஒரு பெருமைக்குரிய நாடாக நினைக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேலை எதிர்ப்பதனால் ஒரு காரணம். ரெண்டாவது, பாலஸ்தீனிய மக்களுக்காக இற களத்தில் இறங்கி போராடுவதனால் ஈரானுக்கு ஒரு நல்ல நேம் இருந்தது. ரைட்டா? ஆனால் இப்போ நல்ல நேம் இருந்தது, ஈரானை பாராட்டினார். ஈரான் அதிபர், ஏற்கனவே இருந்த அதிபர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தார். இஸ்ரேல் மேலே அட்டாக் பண்ணார். அது போய் குண்டு விழுஞ்சா விழுகலே அட்டாக் பண்ணார். இப்போ எப்படின்னா, ஈரான் வந்து இவ்வளோ கூமுட்டையாக இருக்காங்களே அப்படின்ற மாதிரியான ஒரு போக்கு ஒரே செகண்டில் மாறிடுச்சு. என்ன மாறிச்சுன்னா, ஒரு சம்பவம் வந்து பல சம்பவங்களை திரும்பி பார்க்க வைக்கும்போது, என்ன ஈரான் இவ்வளோ டுபாக்கூராக இருக்காங்க, டாப் பசங்களாக இருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பார்வை மாறிடுச்சு. இது வந்து அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மொசாத் அப்படின்றது உலகத்தின் நம்பர் ஒன் உளவு பிரிவு. சிஐஏ கூட அதுக்கு அடுத்து தான் வரும் அப்படின்ற மாதிரியான ஒரு பேர் இருந்தது. எப்போனா எழுபதுகள் எண்பதுகளில்.
ம்
சரியா? அந்த பேர் மெல்ல மெல்ல மறைந்து என்னைக்கு வந்து ஹமாஸ் வந்து ஒரு பெரிய தாக்குதலை அவன் ஊருக்குள்ளே புகுந்து நடத்தி கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ராக்கெட்டுகளை ஒரே நேரத்தில் வீசி அயன்டோமையை செயலிழக்க வைக்கக்கூடிய ஒரு இதை சாதாரண போராளி குழு செஞ்சு முடித்தானோ, இதை நீ ஸ்மெல் பண்ண முடியல அப்படிங்கும்போதே பெரிய டுபாக்கூர்னு ஆகிப்போச்சு. எது? மொசாத்து. மொசாத் பேரே கெட்டு நாசமாக போய் இவங்க பெரிய டுபாக்கூர், இவ்வளோ தான் இவங்க சும்மா பில்டப் கொடுத்துட்டு சுற்றுறான்ற மாதிரியான ஒரு பேர் வந்து போன செப்டம்பர் அக்டோபரில், ஆகஸ்ட் செப்டம்பர் அக்டோபரில் நடந்த தாக்குதலுக்கு அப்புறம் வந்தது. ஆனால் இல்லைடா இல்லை, நாங்கள் வந்து இன்னும் பவர்ஃபுல்லாக தான் இருக்கோம்னு காட்டுறதுக்காக ரெண்டு மூணு சம்பவத்தை அவங்க செஞ்சு காட்டினாங்க. மூணு நாலு சம்பவத்தை செஞ்சு காட்டினாங்க. அந்த நாலு சம்பவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஐஆர்ஜிசி அப்படின்றது வந்து இஸ்லாமிக் ரெவல்யூஷனரி கார்டு கார்ப் அப்படின்றது, இதுதான் வந்து ஈரான் இராணுவத்தோட பேர். சரியா? அப்போ ஐஆர்ஜிசியோடைய கமாண்ட் தலைவராக இருந்தவர் மேஜராக, அதாவது அவர் தான் தலைவர். அவரை போட்டு தள்ளின நினைவு நாளில் கடந்த ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி, ஐந்து மாதத்துக்கு முன்னாடி என்ன பண்ணான்னா, ஆயிரக்கணக்கான மக்கள் அவரை ஹீரோவாக நினைக்கிறாங்க. அங்கே வந்து அவருடைய நினைவிடத்தில் வந்து அஞ்சலி செலுத்த வர நேரத்தில் ஒரு குண்டு வெடிக்குது ஈரானுக்குள்ளேயே. ஏகப்பட்ட பேர் செத்து போயிட்டான். அப்போ ஈரான் மண்டை காஞ்சி போகுது, எப்படா நம்ம நாட்டுக்குள்ளே இப்படி ஒரு சம்பவம் நடக்குது? நம்ம நாட்டில் தீவிரவாதிகள் அதாவது இருக்கான், எங்கே இருக்கான்னா பாகிஸ்தான் பார்டர்லேருந்து இருக்கான். அந்த குழுக்கள் வந்து ஈரான் கவர்மெண்ட்டுக்கு எதிராக இருக்குது. அந்த இது வந்து பாகிஸ்தானில் ஒரு பகுதி, ஈரானில் ஒரு பகுதியும் சேர்த்து தனி நாடு ஆகணுன்ற கோரிக்கையில் போராடக்கூடியவன்.
ஓ.
ஸோ அவனால் தான் இருக்குன்னு சொல்லி அவன் மேலே போட்டு தாக்குதல் நடத்தினாங்க. சரி, ரைட், அது அதோட முடிஞ்சு. பாகிஸ்தான் எல்லைக்குள்ளேயே புகுந்து தாக்குதல் நடத்தினாங்க. அது ஒரு சில சலசலப்பு ஏற்பட்டு அதோட முடிஞ்சு போச்சு. ஆனால் யாருன்னு கண்டுபிடிக்கல, அந்த குண்டு வைத்த குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிக்கல. புரியுதா? இதே நம்ம நாடாக இருந்தால் என்ன ஆகும்? எப்படியா இருந்தாலும் தூக்கிடுவாங்க. நம்ம இந்திய உளவுப்படையாக இருந்தாலும் இந்திய காவல்துறையவே உடைய பவரே வேறு. ஆனால் ஈரான் வந்து இவ்வளோ த்ரெட் இருக்குது, இன்டர்நேஷ்னல் த்ரெட் இருக்குது. இஸ்ரேலுங்கிற பெரிய நான் ஒரு பெரிய பரபரப்பான ஒரு நாடு, மொசாத் என்கிற உலகத்தின் நம்பர் ஒன் உளவுப்படை வச்சுருக்கவன்ட்ட எதிரியாக இருக்கிறவன் எவ்வளோ விழிப்புணர்வோடு இருக்கணும்னு பார்த்தா இல்லை, விட்டாங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஜனாதிபதி பழைய ஹெலிகாப்டரில் போய், இத்து போன ஹெலிகாப்டரில் போய், அது எவ்வளோ பெரிய தப்பு பாருங்கள். ஏன் உன் உனக்கு வந்து பொருளாதார தடை உலகம் பூரா விதிச்சிருக்காங்க. ரஷ்யாவில் ரஷ்யாவில் ஒரு ஹெலிகாப்டர் வாங்கி ஓட்ட வேண்டியதானே, இல்லை சைனா உங்களுக்கு நேச நாடு தானே, வாங்கி ஓட்ட வேண்டியதானே. அதை விட்டுட்டு அமெரிக்கா நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த ஹெலிகாப்டரில் போய் ஒரு ஜ அதிபர் போவாங்களாங்க. அமெரிக்காவோட எதிரி, இஸ்ரேலோட எதிரியாக கருதப்பட்ட ஒரு ஜனாதிபதி பழைய நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ஹெலிகாப்டர் ஆயில போட்டு ஓட்டிக்கிட்டு இருந்தா, நான் பழைய புல்லட்லாம் நம்ம ஊரில் வச்சுருப்பாங்கல்ல, அந்த மாதிரி போய் மலையில் மிஸ்டில் விழுந்து இறந்துட்டார். அப்போ அதையும் வந்து என்னென்னா ஈரானுடைய உளவு பிரிவு கண்ணில் விளக்கெண்ணை ஊற்றி பார்க்குது. எந்த ராக்கெட் அட்டாக்குமே நடக்கலை. மிஸ்டுக்குள்ளே போகுது, அதோட அது மலையில் மோதிச்சா வெடித்து செதறிச்சான்றது தெரியல. அதை பற்றிய ஆனால் ம மிஸ்டுக்குள்ளே போய் பாறையில் மோதி தான் வெடித்து செதறினதாக இருக்குது. ஸோ அங்கே உள்ள து இதெல்லாம் எடுத்து பார்த்தாங்க, அதுவும் மர்மமாக இருக்குது. ஆனால் இஸ்ரேல் அட்டாக் பண்ணியிருக்கும்னு சொல்லி முதல்ல நினச்சாங்க. ஆனால் வெளியிலேருந்து எந்த ராக்கெட்டோ ஏவுகணையோ வரலன்றதை ஈரான் கவர்மெண்ட்டே கன்ஃபார்ம் பண்ணதுனால இஸ்ரேலும் இல்லைன்ட்டான். அப்போ நாங்கள்லாம் அதை செய்யலை அப்படின்னா அது மர்மத்தோடு முடிஞ்சு போச்சு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இஸ்மாயில் ஹனியே. இந்த இஸ்லா இஸ்மாயில் ஹனியே யாருன்னா இதோட அதாவது பாலஸ்தீனத்தில் உள்ள பாலஸ்தீனத்துடைய பிரதமர்,
ம்.
தேர்ந்தெடுக்கப்பட்ட பாலஸ்தீன மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர், ஹமாஸ் என்கிற அரசியல் அமைப்போடைய தலைவர். ஹமாஸ் என்கிற தீவிரவாத அமைப்போட தலைவர் கிடையாது.
ம்.
ஹமாஸ் என்கிற போராளி குழுக்கு கோ கோ போராளி குழுவோட தலைவர் கிடையாது.
ஆமா, அது ஓட் பண்ணி மக்கள்ல தேர்ந்தெடுக்கிறாங்க.
ஹமாஸ் என்கிற அதில் ரெண்டு பிரிவு இருக்குது. ஹமாஸ் பொலிட்டிக்கல் பிரிவு, ஹமாஸ் தீவிரவாத, அதாவது துப்பாக்கி ஆயுதம் ஏந்தி போராடக்கூடிய அந்த குழுவுக்கு தலைவர் கிடையாது. ஜனநாயகவாதி இவர், நாட்டோட பிரதமராக இருக்கார். கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷமாக இருந்திருக்காரு. அதே மாதிரி சர்வதேச அளவில் ஐநாவில் போய் பேசுகிறது, ஹமாஸுக்கு ஆதரவாக ஹமாஸ் தரபாக பேசுகிறது, வெளிநாட்டில் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுறது, இந்த மாதிரி ஒரு ஒரு ஜனநாயக தலைவராகவே சுற்றிக்கிட்டு இருக்கார். அப்படி இருக்கும்போது இவருக்கு இவரை போட்டு தள்ளணும்னு முடிவு பண்ணுறாங்க. ஹமாஸ்ன்ற பேரில் எவனுமே அரசியல் தலைவரோ மண்ணாங்கட்டி தலைவரோ எவனும் இருக்கக்கூடாதுன்னு இஸ்ரேல் மூடி முடிவு பண்ணுறான்.
அது இஸ்ரேல். இஸ்ரேல் தான்.
முடிவு பண்ணும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, இவர் வந்து அங்கேருந்து கத்தார் போயிடுறார்.
ம்.
கத்தார் நாடு ஒரு பாதுகாப்பான நாடு அப்படின்றதுனால, கத்தார் ஒரு வலுவான நாடும் கூட, அதனால் கத்தாரில் போய் ஆஃபீஸ் போட்டு அங்கே இருக்கார்.
ம். ம்.
சரியா? ஆனால் எவ்வளோதான் இவங்க பயங்கர உளவு பிரிவில் வச்சு காசு செலவு பண்ணி எல்லாம் பண்ணால் கூட கத்தாருக்குள்ளே ஒரு கதையை முடிக்கவே முடியல அவங்களால.
ம்.
வெளியிலேருந்து தாக்குதல் நடத்தினா தெரிய, ஒரு நாட்டுக்குள்ளே தாக்குதல் நடத்தினா அப்போ கத்தார் நேராக களத்தில் இறங்குவான். கத்தார் வந்து தான் பேச்சுவார்த்தையெல்லாம் பண்ணி இப்போ வந்து இவ்வளோ பிணை கைதிகளை விடுவித்தது காரணமே கத்தார் தான். முதல் கட்ட பேச்சுவார்த்தை நடந்த ஆறு மாதத்துக்கு எட்டு மாதத்துக்கு முன்னாடி கத்தார் தான். அப்போ கத்தாரை பாய்க்க முடியாது. கத்தார் வலுவான நாடு, பணக்கார நாடு. சரியா? ஒலிம்பிக்கே இது ஃபுட்பால், வேர்ல்டு ஃபுட்பாலை நடத்தி காட்டின நாடு, பெரிய வலுவான மன்னர் அங்கே இருக்கவர்.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, கத்தாரில் போய் ஒரு இருக்கார். இருக்கும்போது இவரை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கரெக்டாக ஈரானோட அதிபர் பதவி ஏற்கிறார், புதிய அதிபர். அது அவர் பழைய அதிபர் இறந்து இப்போ ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆச்சு. புதிய அதிபர் பதவி ஏற்கிறதுக்காக ஒருத்தரை தேர்வு செய்கிறாங்க. அதற்கான பதவி ஏற்பு விழா நடைபெறுகிறது. அதில் வந்து நம்ம இந்தியாவை சார்ந்த கட்கரியெல்லாம் போயிருக்கார். பல்வேறு ஒரு இருபது இருபத்தி ரெண்டு நாடுகளை சேர்ந்த தலைவர்கள்லாம் போயிருக்காங்க. போய் அந்த பதவி ஏற்பு முடிஞ்சோடனே ரூமுக்கு வராரு. இதில் எப்படி ஈரானை வந்து இவ்வளோ டுபாக்கூரா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இஸ்மாயில் ஹனியை கொல்லப்பட்ட கட்டிடம் இருக்குல்ல, அது ஒரு மலைச்சரிவில் தனியாக இருக்குங்க. எவனா பார்த்தாலும் இதை தாக்கணுன்ற ஒரு மென்டாலிட்டிக்கு வர மாதிரி இப்படியே அங்கே ஒரு ஒரு மறைவிடத்தை இப்படி ஓப்பனாக வைப்பாங்களா?
ம்.
நீங்கள் பார்த்தீங்க, ஒன்று ஃபுல்லாக மலை, மலைக்கு நடுவில் கீழே சரிவில் அந்த ஒரு ரெண்டு மாடி பில்டிங் இருக்குது.
ம்.
அதில் முன்னாடி எல்லாம் பார்த்து என்னை அடிங்கடான்ற மாதிரியான ஒரு இடத்துல, ஆமாம், அதில் போய் இவர் தங்கியிருக்கார்.
தொக்கிட்டு நிக்குது பார்த்த உடனே. ஆ.
அது பாதுகாப்பான இடம், ஐஆர்ஜிசி கண்ட்ரோலில் இருக்குது, இராணுவத்துக்கு தொடர்பான இடம்ன்றாங்க. இதே முட்டாள்தனமாக செலக்ட் பண்ண லொக்கேஷனே வேஸ்ட்டு. அதை பாதுகாப்பான இடம்னு அவன் சொல்கிறது வேஸ்ட்டு.
இந்த எறும்புக்கு முன்னாடி யானை ஒளிஞ்சுக்கிட்ட மாதிரி நான் ஒளிஞ்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம், அந்த மாதிரியான ஒரு பில்டிங் அது. அதை பார்த்தாலே தெரியும், மக்கள் வெப்சைட்டில் பார்த்தீங்கனாலே தெரியும். அப்படி ஒரு கேடு கெட்ட பில்டிங் அது. அதில் எப்படியா போய் பாதுகாப்பு கருதி ஒரு சிட்டிக்குள்ளே ஆர்மி இந்த தெரு அந்த தெரு அதுக்குள்ளே இப்போ பயங்கர டைட்டு செக்யூரிட்டி அப்படின்னு சொல்லி போகணும். அப்படி இல்லாமல் தன்னந்தனியாக இருக்கும் அது அந்த பில்டிங். அதில் ஒரு ரூமில் அவர் தங்கியிருக்கார். இந்த ரூமில் தான் தங்குவார்னு எப்படி தெரியும்? உள்ளே இருக்க உளவாளி சொன்னால் தான் தெரியும்.
கரெக்டாக ரூமில் கரெக்டாக அடிச்சிருக்காங்க. அவர் இருந்த ரூம்
கரெக்டாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா நேராக செகண்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய அந்த கார்னர் ரூம் அழகாக அடிக்கிற மாதிரியே வச்சுருக்கான்.
உள்ளுக்குள்ளே கூட கிடையாது, இப்படி இருக்கிற மாதிரி.
வெளியே அப்படியே மலைச்சரிவில் அந்த இது மட்டும் இருக்குது, வேறு சுற்று புத்தில் எந்த பில்டிங்குமே கிடையாது.
ஆ. ம்.
அடிக்க மாட்டானா அப்போ? கரெக்டாக அந்த ரூமை மட்டும் உள்ள ஜன்னல் வழியாக வந்து அடித்து வெடிக்குது, காலி ஆகிட்டாங்க.
ம். ம்.
ஸோ இப்போ இந்த நாலு ஐந்து நாட்களாக என்ன நடக்கிறாங்கன்னா மண்டை காஞ்சி போகிறாங்க. வெளியிலேருந்து ஏவுகணை வந்து தாக்குச்சா இல்லை உள்ளுக்குள்ளேயே வந்து பாம் வச்சு கொண்டுட்டாங்களாம். அப்போ உள்ளுக்குள்ளே பாம்பு வச்சா ஆர்மி ஐஆர்ஜிசி கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய ஏரியாவுக்குள்ளே அவன் எப்படி வந்தான்? ரைட்டா? இந்த பில்டிங்குள்ளே எப்படி வந்தான்? முதல்ல அந்த ஏரியாவுக்கே வர முடியாது. அதில் வந்து இந்த படி ஏறி இந்த லிஃப்ட் ஏறி இந்த பில்டிங்குள்ளே எப்படி வந்தான்? அது இவர் ரூமுக்கு எப்படி போனான்? அப்போ நம்மளுடைய இராணுவத்து துணை இல்லாமல் நடக்காது அப்படின்னு ஒன்று. இராணுவ அந்த காவல்துறை இருக்குல்ல, ஆர்மியில் கமாண்டராக இருந்து போலீஸ் கமாண்டராக வந்தது தான் அந்த கராமி. இந்த கராமி பயங்கர பில்டப் பார்ட்டி. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து மக்கள் புரட்சி மாதிரி ஒன்று வருது, அடக்குமுறை காரணமாக. பெண்களுக்கு அடக்குமுறை இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, இந்த பர்தா போடுற விஷயம், அது பல்வேறு விஷயங்கள் அங்கே இருக்குது. அங்கே ரெண்டு குரூப் சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க. அந்த குரூப்பை பூரா நூற்றுக்கணக்கானவர்களை சுட்டு கொன்னவர் யாருன்னா அந்த கராமி.
ஓ ஓ
போராட்டக்காரர்களை ஈரான் அரசுக்கு எதிராக, கேமேனி அரசுக்கு எதிராக நடந்த போராட்டம். அப்போ என்னன்னா உலகத்திலேயே மிக கொடூரமானவர்கள் லிஸ்ட் எடுக்கிறாங்க. மனித உரிமை மீறல், மக்களை கொன்னவன் யாருன்ற டாப் ஃபைவ் லிஸ்ட்டு ஈரானில் யாருன்னா கராமி ஒரு ஆள். அரசுக்கு மிகப்பெரிய அடிவருடியாக காட்டிக்கிட்டு கோமேனிக்கு எதிர்க்கிறீங்களா நீங்கள், உங்களை சுட்டுக் கொள்ளுவேன்ற மாதிரியா அரசுக்கு ஆதரவாக மன்ன அந்த கோமேனிக்கு ஆதரவாகலாம் வெளியில் காட்டிக்கிட்டு மொசாத்தில் காசு வாங்கிட்டான்.
Okay okay. மன்னருக்கு விசுவாசமாக இருக்கிற மாதிரி நடிச்சவன் தான் வாங்கியிருக்கிறான்.
நடித்து மக்களை கொன்றுருக்கான். கொன்னுட்டு நம்பகத்தன்மை வரணும்ல, கவர்மெண்ட்டுக்கு எதிர்த்து நீங்கள் போராட்டம் பண்ணுறீங்களா, அவங்கள சுட்டு தொல்ற நாய்ங்களான்னு சொல்லி நூற்றுக்கணக்கானவர்கள் சுட்டு கொண்டிருக்கான் ஈரானில். அப்போ நம்பிக்கை வரும்ல, சரி ஒரு இடத்த அடக்கணும், ஒரு போரா போராட்டத்தை ஒடுக்கணும்னா கராமியை தூக்கி அங்கே போடு அப்படின்னு போட்டுருந்துருக்காங்க. அப்படி தான் போலீஸ் கொண்டு வந்திருக்காங்க கராமியை. லிங்க் அடித்து லிங்க் அடித்து அவர்கள் நாட்டுக்கு மிகப்பெரிய எதிரி, சும்மா எதிரிலாம் கிடையாது. இப்போ நம்ம வந்து பாகிஸ்தான் அழிக்கணுன்றது இந்தியாவோட கொள்கையெல்லாம் கிடையாது.
பாகிஸ்தானை வந்து ஒரு நாடுன்றது இல்லாமல் ஆக்கணும், பாகிஸ்தான் தலைவர்களை பூரா கொல்லணுன்றது இந்தியாவோட இது கிடையாது. பாகிஸ்தான் நமக்கு எதிரி நாடு, பிரிஞ்சிருக்கு. அவன் வந்து நமக்கு குண்டு வைக்கிறதுக்கு தீவிரவாதிகளை வளர்த்து விட்றான், வர்றான், அவனை இவன் அடிக்கிறான், இந்த அளவில் தான் போகும். ஆனால் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் உள்ள இது எப்படின்னா, இஸ்ரேல் என்கிற நாட்டை முழுமையாக அழிக்க வரைக்கும் நாங்கள் ஓய மாட்டோன்றதை ஈரானோட கொள்கை. அப்போ எவ்வளோ வைதியாக இருப்பாங்க பாருங்க. அவன்கிட்ட போய் காசை வாங்கிட்டு ஒருத்தன் வந்து மொசாத்துக்கு உளவு வேலை பார்த்துருக்கான்னா அவர் எவ்வளோ பெரிய கொடூரமான ஆளாக இருப்பான் பார்த்துங்க. அப்போ ஈரான் கவர்மெண்ட் குழம்பும்போது ரஷ்யா கூப்பிட்டு சொல்லியோ, உன் ஊரில் இருக்கவனை பாரியா, அடிச்சு, ஆமாம், உள் வெளியிலேருந்து அடிக்கவே முடியாதுயா, வெளியிலேருந்து அடிக்கலைன்ற.
ரஷ்யா சொல்லியிருக்கு.
ஆனால் உன்னோட ஐஆர்ஜிசியில் இருக்கக்கூடிய வந்து இந்த இந்த போலீஸ் கமாண்டர் முந்திட்டு சொல்கிறான், இல்லை இல்லை உள்ளுக்குள்ளெல்லாம் பாம்பு வச்செல்லாம் கொல்ல முடியாது, எப்படி இது வந்து ஆர்மி ஏரியா, இதுக்குள்ளே வந்து எப்படி கொல்ல முடியும், வெளியிலேருந்து இலகு ரக ராக்கெட் வந்திருக்கு, ஒரு நாற்பது ஐம்பது கிலோமீட்டர்லேருந்து ஏவி கரெக்டாக அடிச்சிருக்காங்க அப்படின்னு குழப்பி விட்றாங்க.
ம் ம்
இதில் வந்து ஆர்மியில் இருக்க ஆட்கள் சீஃப் இருப்பாங்க, அவங்க பார்த்துருப்பாங்க, இவன் சொல்கிறது பொய் அப்படின்னு சொல்லி சத்தம் இல்லாமல் எப்படி கொன்னாங்கன்னே நாலு நாள் தெரியல, உலக வெளி உலகத்துக்கே தெரில, ராக்கெட்டா இல்லை உள்ளே குண்டு வச்சாங்களான்னு. அப்படியே உள்ளேருந்து விசாரித்து கரெக்டாக தூக்கிட்டாங்க, கராமியை தூக்கிட்டாங்க. யார் இப்போ நம்ம ஊரில் கராமி யார் அப்படின்னு சொன்னோன்னா ஒரு டிஜிபி மாதிரி, போலீஸ் டிஜிபி தமிழ்நாட்டில் அவர் தானே ஹெட்டு, அரசை காப்பாற்றக்கூடிய இடத்துல நம்பர் ஒன் இடத்துல இருக்கக்கூடிய போலீஸ் கமாண்டரான கராமி அப்படியே வா விசாரணைக்கு வான்னு கூப்பிட்டாங்க.
ஓகே ஓகே ஓகே. அது அரசுக்கு நம்ப தகுந்த அரசை காப்பாற்றுகின்ற
மிலிட்ரியில் கூப்பிட்டு இப்போ ரகசிய இடத்துல கூப்பிட்டு போய் விசாரிக்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய பல லட்சம் டாலர்களை லஞ்சமாக வாங்கிட்டு கராமி தனக்கு சாதகமான இன்ஸ்பெக்டர் ரேங்கில் இருக்க அந்த மாதிரி இருக்காங்க, அவங்கள வைத்து இவர் வந்தால் இங்கே தான் தங்குவார் எப்போவுமே. அப்போ இப்போ ஜனாதிபதி இறந்துட்டார் அப்படிங்கும்போது ஒரு நல்ல சூழ்நிலை வருது. புது ஜனாதிபதி பதவி ஏற்றான்னா எப்படியா இருந்தாலும் ஹமாஸ் தலைவர் ஹனியை, இஸ்மாயில் ஹனியை இங்கே வந்தே ஆகணும் அப்படிங்கும்போது அப்போ ரூம் ஒதுக்குறதுக்கு யார் பொறுப்பு? போலீஸ் ஹெட்டு தானே. எது பாதுகாப்பு, இவர் இங்கே தான் சார் தங்கணும், இங்கே தான் எல்லாம் பாதுகாப்பு இருக்குன்னு சொன்னது யார்? கராமி. அவர் எப்பயும் அங்கே தான் சார் தங்குவார், அந்த ரூம்லேயே அவர் தங்கிடலாம், ஏன்னா அதுதான் பாதுகாப்பு, ஏற்கனவே பல முறை வந்து அங்கே தானே தங்கியிருக்காரு, நம்ம அதுக்கான எல்லா ஏற்பாடும் போட்டிருக்கோம்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் கன்ஃபார்ம் பண்ணுது. சரி அவர் வந்தாருன்னா பார்த்துங்க, அந்த ரூமில் தங்க வைங்க, இவர் இந்த இங்கே தங்க வைங்க, அங்கே தங்க வைங்க. இந்திய அரசு வந்தால் இந்தியன் மினிஸ்டரும் போயிருக்காங்க, எல்லாருக்கும் ஒவ்வொரு இடம் ஒதுக்கிருக்காங்க. இவருக்கு மட்டும் ஐஆர்ஜிசி ஆர்மி பாதுகாப்பான இடத்துல ஒதுக்கியிருக்காங்க ரூம். எப்பயும் வர அவர் அங்கே தான் தங்குவார்னானே நம்ம அதை வந்து சரின்னு விட்டாங்க. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, பதவி ஏற்பு விழா பதினஞ்சு பதினஞ்சு நாள் இருக்கும்போது இவர் ரூமு இங்கே தான் தங்க வைக்க போகிறது அதிகாரம் யாருக்கு இருக்குது? கராமிக்கு. ஏன்னா அவர் தான் போலீஸோடைய கமிஷனர்.
என்ன பண்ணான்னா, இந்த ரூமில் தங்க வைங்கன்னா அங்கே வந்து எல்லாம் அவருக்கு ரெடி பண்ணுற மாதிரி ரெடி பண்ணி அங்கேயே பாம்பு வச்சிட்டாங்க.
ம்.
அவர் வர நேரத்தில் வெளியிலேருந்து ரிமோட்டில் வெடிக்கிற மாதிரி அவர் பதவியேற்பு விழாவுக்கு போயிட்டு வந்து
ஈரானுக்குள்ள இருக்கிறவனே சிம்பிளா ரூம்ல பாம்பு வச்சுட்டான். அது இவரை இவரை பாதுகாக்க வேண்டிய இடத்துல இருக்கிறவனே.
வச்சுட்டு யார் உள்ள சாதா பாதுகாப்பு இடங்கள்ல நம்பர் ஒன் போலீஸ் கமாண்டர்
ம். ம்.
இப்போ அவரை தான் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க நேற்று.
ம். கண்டுபிடிச்சிட்டான். ஏன்னா அவன் தான் வச்சிருக்கானு. மொசாட்டோட கைக்கூலி தான்.
விசாரணை தான் நாலஞ்சு நாளாக விசாரணை பண்ணியிருக்காங்க. என்னடா எது எப்படி நடந்துச்சுன்னா, ஈரான் வந்து சாதாரண நாடு கிடையாதுல்ல, ஏமாளி நாடாக இருக்குது அது வேறு. ஆனால் ஆயுதங்கள்லாம் அவங்ககிட்ட இருக்குது, அவங்ககிட்ட பெரிய அறிவாளிகள்லாம் இருக்காங்க. இங்கே இருந்தால் கூட இந்த மாதிரி முட்டாள்கள் இந்த மாதிரி காட்டி கொடுக்குறவனை வச்சுருந்தா எவ்வளோ பெரிய அறிவாளி நாடாக இருந்தாலும் காலி ஆயிரும்ல, போச்சு.
ம்.
இப்போ பெரிய த ஆளை இழந்துட்டாங்க ஹமாஸை. அப்போ இப்போ ரிவர்ஸில் யோசிச்சு பார்க்குறேன், அப்போ நம்ம அதிபர் பழைய ஹெலிகாப்டரில் போய் செத்தாரு, அதில் கூட குண்டு வச்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல, புரியுதா உங்களுக்கு?
ம். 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 கண்டிப்பா, கண்டிப்பா.
அது கண்டுபிடிக்க முடியாதனால தான் அடுத்தடுத்து சம்பவங்கள் நடந்திருக்கு. அதுக்கு முன்னாடி அவர்களுடைய ஆர்மி சீஃப் இறந்தார்ல, அந்த நினைவு நாள் அன்னைக்கு ஊரில் குண்டு வச்சான்ல, அது யாருன்னு இன்னைக்கு வரைக்கும் ஏன் கண்டுபிடிக்க முடியல? அதுக்கு தலைவன் யாருன்னா கராமி. அப்போ ஒரு சம்பவத்தை கண்டுபிடிச்சி அதோட நூலை பிடிச்சிருந்தாங்கன்னா அடுத்தடுத்து இப்போ ஜனாதிபதி இறந்துருக்க மாட்டார், அதிபர் இறந்துருக்க மாட்டார், இந்த சம்பவம் நடந்திருக்காதுன்ற ரிவர்ஸில் போகிறாங்க விசாரணைக்கு. இப்போ
ம்.
புரியுதா? ரிவர்ஸில் போகும்போது என்ன ஆகுதுன்னா, இப்போ அதை இதெல்லாம் தோன்றுறாங்க.
ம்.
அப்போ ஒரு வேளை ஹெலிகாப்டரில் வச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக பாமை வச்சு வெடிக்க வைத்து அவரை கொண்டிருக்கலாம்ல, வாய்ப்பு இருக்குல்ல. அப்போ அது வெளியில் தெரியலன்றனால தான் அடுத்தடுத்த சம்பவம் பண்ணியிருக்கான்னு சொல்லி கராமியை பிடிச்சி இப்போ தீவிரமாக விசாரிச்சிருக்காங்க. இப்போ கராமிக்கு வந்து கிட்டத்தட்ட அறுபது வயசுக்கு மேலே ஆயிடுச்சு.
ம்.
அறுபதில் பிறந்தவர்னா பார்த்துங்க, அறுபத்தி நாலு வயசு ஆச்சு, அறுபது அறுபத்தி ரெண்டில் பிறந்தவர். கராமியை தூக்கி ரகசிய இடத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. இனி யார் யார் நம்ம நாட்டுக்காரன் ஆர்மியில் இருக்கவன்
இஸ்ரேல்கிட்ட கைக்கூலியா இருக்கான்.
இஸ்ரேலு கைக்கூலியாக இருக்கான் அப்படிங்கும்போது அப்போ மொசாத் வந்து மீண்டும்
ம்.
நம்பர் ஒன் எதிரி நாட்டில் இருக்கவனே கன்வின்ஸ் பண்ணி டாப் பதவியில் இருக்கவனை பிடிச்சிருக்கான்னா ஐஆர்ஜிசியில் இன்னும் எத்தனை பேர் இருக்கான்? இன்னும் பல சம்பவங்கள் நடந்திருக்கே. அதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இப்போ இந்த ஆளை கைது, கராமியை கைது பண்ணுறதுக்கு முன்னாடி முதல் நாள் என்ன நடந்திருக்குன்னா, ஈரானோடைய ஆயுதங்கள் சிரியாவிலேருந்து நேராக இதுக்கு போகுது, எதுக்குன்னா லெபனானுக்கு போகுது. அதை கண்டுபிடிச்சி ரோட்லேயே வச்சு ஏழு எட்டு ட்ரக்குன்னு நினைக்கிறேன், எட்டு ட்ரக்கை ஏவுகணை வீசி அழிக்குது ஈரா இது இஸ்ரேல்.
ம்.
அப்போ இந்த ட்ரக்கு இங்கேருந்து கிளம்புதுன்னு யார் சொல்லியிருப்பா? யாராவது சொல்லியிருக்கணும்ல. அதுவும் சிரியாவிலேருந்து கிளம்புது,
எங்க நாட்டு, அதான் எங்க நாட்டு இது சிரியால இருக்கு பார்த்துக்கோங்க அப்படின்னு எவனோ சொல்லியிருக்கிறாங்க.
சிரியாவிலேருந்து போகுது.
ஆ.
அப்போ தகவல் அப்போ வந்து அப்படி ஈரான்னு தி திகச்சு போய் நிற்கிது. இனி எந்த நடவடிக்கை எடுத்தாலும் நம்மளே போட்டுருவாங்கன்ற பயம் அவர்களுக்கு இருக்குது, நம்ம ஊருக்காரனே போட்டுருவான். அதனால குழப்பமடைந்த ஒரு அரசியல் சூழ்நிலை தான் ஈரானில் இருக்குது.
ம்.
ஆனால் இன்று நம்ம தமிழ் தினசரிகள் உட்பட வந்திருக்கக்கூடிய செய்தி, மத்திய தரைக்கடல்ல ஒரு மிகப்பெரிய போர் வெடிக்க போகுது.
போர் வெடிக்க போகிறது முந்தா நாள் வரைக்கும் கராமியை கைது பண்ணோடனே இவங்க பேக் அடிக்கிற ஈரான்.
ம். ம். ம்.
இன்னும் எத்தனை பேர் உள்ளே இருக்கான்னு தெரியாதுல்ல. ஏங்க இவ்வளோ வேலையை பண்ணியிருக்காங்க, உடனடியே இவன் எப்படிங்க போர் தொடுத்தான்னா இவன் ஆளே இவனை ஜனாதிபதி அதிபரை அதிபரையோ கெமனியோ போட்டு தள்ளிட்டாங்கன்னா
போர் இப்போதைக்குள்ள வராது. அவன் போர்னோட அவன் அப்படி துப்பாக்கி இங்கிட்டு திருப்பிட்டானா முடிஞ்சு.
ஆ என்ன பண்ணுறது சினிமா மாதிரி அப்படின்றது இப்போ தீவிரமாக மண்டை காஞ்சி போயிருக்கு ஈரான் ரெண்டு நாளாக.
ஆ.
புரியுதா?
ம், ம், ம்.
இது எந்த வெளிநாட்டு ஊடகமும் சொல்லலை, நம்ம சொல்லியிருக்கோம் முதல் முறையாக
ம்.
ஃபர்ஸ்ட் லைனில் போட்டிருக்கோம்.
ஈரான் ஈரானுக்குள் முழுக்க இஸ்ரேலில் உளவாட்கள் இருக்கான் அந்த அளவுக்கு.
உள்ள முழுக்கன்னு சொல்ல முடியாது, யார் யார் இருக்கான் இவ்வளோ பெரிய விஷயங்களை செஞ்சுருக்கும் போது அந்த அதிபருக்கும் கேமனிக்குமே பாதுகாப்பு இருக்குமான்ற மாதிரியான ஒரு பயமான கலந்த ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது.
ம், ம்,
ஒருவேளை காசை வாங்கிட்டு இவங்க வந்து என்ன இப்போ என்ன இன்னொரு கருத்து என்ன ஈரானில் இருக்குன்னா, கராமியை பொறுத்தளவுக்கு நம்ம நாட்டு தலைவர்களை கொல்லலைல்ல,
ம்.
ஒரு வெளிநாட்டிலேருந்து, அதை வெளிநாடு தானே பாலஸ்தீனம், வெளிநாட்டிலேருந்து ஒருத்தனா அவ போட்டு தள்ளிட்டு இன்னொரு வெளிநாட்டுக்காரன்ட்ட காசு வாங்கிட்டான், அவ்வளோதானே, நம்ம நாட்டுக்காரனை கொல்லலைன்ற மாதிரி சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க.
ம், ம். ம். நம்ம ஈரானா அவரு?
ஆ வந்தவர் அவரை போட்டு தள்ளினா காசு தரேன்னா காசை வாங்கிட்டு அவன் செஞ்சுட்டான் அப்படின்ற மாதிரியான சில உள்குத்து வேலைகளையும் பேசுகிறாங்க.
இங்க சும்மா வந்தவர் தானே அப்படின்னு.
ஸோ அதை எப்படி உளவாளி திருட்டு பையன்றது திருட்டு ஏன்டா இது நம்ம நாட்டுக்கு தான் கேவலம் இல்லைடா, நம்ம நாட்டிலே இப்படி இப்போ நடக்குதேன்ற ஒரு விஷயத்த இப்போ தான் அதிர்ச்சியில் இருக்க ஈரான்.
நம்ம நாட்டு அதிபரியா கொன்னா அவன் அப்படின்லாம் கேட்குறாங்க. ஹமாஸுக்கு நெருக்கமான நாடு ஈரான் எப்பயும்.
ஆமாம், மாதம் வந்து வளர்த்து விட்டுக்கிட்டு இருக்கிறதே அவங்களுக்கு ஆயுதம் சப்ளை பண்ணுறது ஈரான் தான் அப்படின்றது.
ம்.
போன வாரம் கூட கோலன் ஹைட்ஸில் விழுந்த ராக்கெட் துண்டு எடுத்து காமிச்சு இஸ்ரேலுடைய இராணுவ தளபதி, பாருங்க இந்த ஈரானில் தயாரிக்கப்பட்டது, இதுதான் ஹிஸ்புல்லா ஏவி இருக்கான், இதுதான் எங்கள் ஏரியாவில் வந்து பன்னெண்டு குழந்தைகளை கொண்டு காட்டினான்.
ம்.
இப்போ அதில் இருக்குன்னு
ம். கண்டிப்பா. இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் என்றாலும் தன் க கையை வைத்தே தன் கண்ணை துக்க வைத்தது மாதிரி ஈரான் நாட்டு அதிகாரிகளை வைத்தே இந்த வேலையை செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறப்ப இன்னும் அவர்கள் ரொம்ப முன்னெச்சரிக்கையாக என்னென்ன கவனிக்க வேண்டியது இருக்குது அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறீங்க. இது மத்திய தரைக்கடலில் இந்த விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போக போக இஸ்ரேல் உள்ளுக்குள்ளே என்னென்ன பண்ணியிருக்குங்கிற அதிர்ச்சியெல்லாம் இனிமேல் தெரிய வரும், என்னென்ன பண்ணியிருக்கிறான் அப்படிங்கிற விஷயங்கள்லாம்.
அப்படி தான் இருக்குது.
இந்த ஹமாஸ் தலைவர் படுகொலைக்கு பின்னால் உள்ள உலக அரசியல் என்ன, இஸ்ரேல் இப்படியெல்லாம் காய் நகர்த்துது, ஈரான் எப்படிலாம் சுதாரிப்பாக இருக்கணும், இனி ஈரானுடைய நடவடிக்கை எப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறது குறித்து ரொம்ப விரிவாக கருத்துக்களை முன் வச்சிங்க. நன்றி.
கண்டிப்பாக.